எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் புலாவ் தாங்க செஞ்சுருக்கோம். சிம்பிளாக இன்றைக்கி செய்யலாம்னு சொல்லி பீட்ரூட் புலாவ் தாங்க செஞ்சுருந்தாங்க. டிஃபன் பாக்ஸ்க்கெல்லாம் மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு கட்டி கொடுக்கலான்னு சொல்லி பீட்ரூட் புலாவ் செஞ்சுருந்தாங்க. அது எப்படி செஞ்சோன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. டக்குன்னு செய்யக்கூடியதாங்க. குக்கர் வச்சுக்கலாங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அடுத்து பட்டை வகையை போட்டுக்கலாங்க. சோம்பு ஒரு ஸ்பூனு, ஏலக்காய் மூணு, நட்சத்திர பூ ஒன்று போட்டுக்கலாங்க. அஞ்சு கிராம்பு, மூணு துண்டு பட்டை, இதெல்லாம் சேர்த்திக்கலாம். மராட்டி மொக்கு ரெண்டு போட்டுக்கிறாங்க. சின்ன வெங்காயம் தாங்க, ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் மட்டும் தட்டி சேர்த்திக்கிறாங்க. இஞ்சி பூண்டு தட்டி போட்டுக்கிறாங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பூண்டு ஒரு அஞ்சாறு புள்ள பூண்டு தட்டி சேர்த்திக்கிறாங்க. தக்காளி தாங்க, தக்காளி ஒரு மூணு தக்காளி ஏட்ட பொடியை கட் பண்ணி சேர்த்திக்கிறாங்க. வணக்கிக்கலாங்க. தனி மிளகாய் தூள் தாங்க ஒரு ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறாங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூனுங்க. கரம் மசாலாவும் சேர்த்திக்கிறாங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறாங்க. சேர்த்து இதெல்லாம் ஒன்றா நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வணங்கி வரட்டுங்க. இது கூடவே கருவேப்பிலை தழை சேர்த்திக்கிறாங்க. கருவேப்பிலை தழை சேர்த்தி அதையும் வணக்கிக்கலாங்க. தீ கம்மியாக வச்சு நல்லா வணக்கிக்கலாங்க. இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்திக்கிட்டாங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அப்படியே பாருங்கள், நல்லா வெங்காய தக்காளியெல்லாம் வணங்கி வந்துருச்சு பாருங்கள். அடுத்து பீட்ரூட் தாங்க, ஒரு ரெண்டு பீட்ரூட் பெரிய சைஸில் துருவி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்திக்கலாங்க. அரைச்சி கூட வே தேவையான சேர்த்திக்கலாங்க. எப்படி வேணாலும் சேர்த்திக்கலாங்க. அரைச்சும் சேர்த்திக்கலாம், துருவியும் சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா இடித்து தாங்க சேர்த்திக்கிட்டேன். இடித்து சேர்த்துனா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்து அரிசி தாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் மாட்டம் நல்லா கிளறிட்டாங்க. நல்லா பீட்ரூட் வணங்கிருச்சுங்க. அடுத்து அரிசி தாங்க, ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் ரெண்டு டம்ளர் அரிசி வச்சுருக்கேன், நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. தண்ணி ஊற்றி ஒரு கிளறு கிளறிக்கலாங்க. தேவையான அளவுக்கு மல்லித்தழை தூவிக்கலாங்க. மல்லித்தழை தூவி மூடி வச்சு மூணு விசில் விட்டுக்கலாங்க. மூணு விசில் விட்டது நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். அடுத்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. சாதம் நம்மளுக்கு சுட சுட ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பீட்ரூட் புலாவ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க.